Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வீரசைவ மரபு பற்றி நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு கனகராஜ் ஈஸ்வரன் அவர்கள். ஐயா வணக்கம். இப்போது வீரசைவத்தை பற்றி சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கின்ற ஆளுமைகள் பற்றிலாம் சொன்னீங்க. இப்போது கர்நாடகா, தமிழ்நாடு இந்த ரெண்டு ரீஜனில் நிறையா இருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். இப்போது கர்நாடகாவில் நிறையா மடங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்த சைவ மடங்கள் நிறையா இருக்குது. இப்போது திருவாவடுதுறை ஆதீனத்துலேருந்து பல ஆதீனங்களை வந்து நம்ம கேள்விப்படுறோம். தமிழ்நாட்டில் வீரசைவ மடங்கள் இருக்கா?
தமிழ்நாட்டுல வீரசைவ மடங்கள் நிறைய இருக்கு. நீங்க குறிப்பா நம்ம சொல்ல போனா நீங்க வந்து கும்பகோணத்துல வீரசைவ மடம் பெரிய மடம்னு சொல்லுவாங்க. மகாமக குளக்கரையிலேயே அந்த மடம் இருக்கு. ஒட்டக்கூத்தர் ஒட்டக்கூத்தர் நீங்க தெரியும், தக்கயாக பரணி அப்படிங்கிற ஒரு அற்புதமான இலக்கியத்தை படைத்தவர். பெரிய உங்களுக்கு பெரிய கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைக்குரியவர். அவருடைய குருபீடமா இருந்த இருக்கக்கூடிய அந்த கும்பகோணம் பெரிய மடம் அப்படிங்கிறது ரொம்ப பழமையான மடம். நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள் கூட அதனுடைய சிஷ்ய கோடிகளா இருக்கிறாங்க அப்படின்னு சமீபத்துல நம்ம பார்த்தோம். கேரளாவில இருந்து ஒரு நண்பர் கூட பேசினாங்க, இந்த அந்த மடத்தை சேர்ந்தவர்கள். அந்த மடம் ஒரு பெரிய மடம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆதி சிவபிரகாச சுவாமிகள் அவர்கள் ஏற்படுத்திய மடம் அது துறையூர் வீரசைவ மடம். அது இப்ப பெரும்பாலும் அந்த துறையூர்னு சொன்னா கூட அது வந்து விருத்தாச்சலத்துல இருக்கு. குமாரதேவருடைய அஹ் குமாரதேவர் அந்த மடத்துல ஆதீனமா இருந்தாரு. ஆதி சிவபிரகாசர் தான் அதனுடைய முதல் குரு. நிறைய நூல்கள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா விருதாட்சலத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா குமாரதேவருடைய சிறப்பு என்னன்னு சொன்னா எல்லாரும் காண்கின்ற பொழுதே கற்பூரமா கரைஞ்சு போனார் அவர் குமாரதேவர். குமாரதேவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியைத்தான் சுத்த சாதகம் அப்படிங்கிற நூல்ல வந்து எழுதியிருக்காரு. அந்த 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 வழியைத்தான் வள்ளலார் பின்னால பின்பற்றினார் அப்படின்னு சொல்றது உண்டு. வள்ளலார் வந்து அறையில போய் காப்பிட்டு ஆஹ் ஐக்கியமானார், கரைஞ்சு போனார், கற்பூரம் போல கரைந்து போனார்னு சொல்றாங்க. ஆனா வந்து குமாரதேவர் வந்து இங்க நேரா வந்து அந்த விருதாச்சலத்துல வந்து அப்படியே எல்லாரும் காண தியானம் பண்ணி அப்படியே எந்திரிச்சார், அப்படியே ஜோதியா கரைந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லப்படுகிறது. அவர் அவர் இருந்த மடம் ஆதி சிவபிரகாசரால் ஏற்படுத்தப்பட்ட ஆதீனம், அது ரொம்ப சிறப்பான ஆதீனம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குருவாக இருக்கக்கூடிய நம்முடைய இருந்த அஹ் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், மீனாட்சி அம்மை கலிவெண்பா, ஆஹ் திருப்போரூர் சந்நிதி முறை, அப்புறம் வந்து பஞ்சாதிகார விளக்கம், அதான் தத்துவ நூல், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் எழுதிய நூல் வந்து பஞ்சாதிகார விளக்கம், அதுக்கும் அடிகளாசிரியர் உரை எழுதியிருக்காரு. அந்த ஆதீனம், அந்த ஆதீனத்துல இப்ப குரு பீடத்துல இல்லை, கொஞ்சம் சில குழப்பங்கள் இருக்கு. அந்த ஆதீனம் ஒரு சிறப்பான ஆதீனம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்பான சிறப்பா வந்து வீர சைவத்தினுடைய இருப்பை வந்து பறைசாற்றி கொள்ளக்கூடிய கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு ஆதீனங்கள் சொன்னா, ஒண்ணு வந்து பேரூர் ஆதீனம். அடியேன் முதல் முதல்ல வந்து சமய தீட்சை அங்கதான் வாங்கினேன். பேரூர் ஆதீனம் கோவையில வந்து இருக்கு, கோயம்புத்தூர்ல பேரூர்ல பிறவா நெறின்னு சொல்லுவோம் பேரூரை, மேலை சிதம்பரம்னு சொல்லுவோம். அங்க வந்து மடம் அமைத்து ஞான உபதேசம் பண்ணிட்டு இருந்தவர் நம்முடைய சாந்தலிங்க அடிகளார். அவர்கிட்ட இருந்து பாடம் கற்றவர் நம்முடைய குமாரதேவர், அவருடைய சிஷ்யர் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். அவங்க மூணு பேருமே ஆதீனம் அமைச்சிருக்காங்க. ஆதி சிவபிரகாசருடைய சிஷ்யர் தான் நம்முடைய சாந்தலிங்க அடிகளார். அந்த மடம் சிறப்பா செயல்பட்டு இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது ஞானியார் சுவாமிகள் திருப்பாதிரி புலியூர் கடலூர்ல சித்தா சைவ சித்தாந்த பெருமன்றத்தை அமைத்தவர், மகா சமாஜத்தை அமைத்தவர், அந்த ஸ்தாபிச்சவர். அவர் வந்து ஒரு பெரிய மடத்தை, அந்த மடம் அவர் நாலாவது சன்னிதானமா அங்க அமர்ந்தார். அந்த மடம் வந்து இன்னும் நல்லா சிறப்பாவே இருக்கு. அது தவிர வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அங்கங்க இருக்கக்கூடிய மடங்கள்லாம் இருக்கு. இப்ப எங்களுடைய குருநாதர், அதாவது வீரசைவத்துல வந்து பாத்தீங்கன்னா துறவிகளுக்கு மட்டும் இல்லாம இல்லறத்தாரும் குருவாக இருந்து லிங்கதாரண தீட்சையெல்லாம் செய்யக்கூடிய அதிகாரம் உண்டு. எங்களுடைய குருநாதர் ஸ்ரீ சிவஸ்ரீ மதியழகனார், ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர், மாவட்ட கல்வி அதிகாரியா கூட இருந்தவர். அவர் வந்து உங்களுக்கு குருவா இருக்கார். நிறைய பேருக்கு நிறைய உபதேசங்கள், வேதாந்த சித்தாந்த உபதேசங்கள் எல்லாம் பண்றாரு. அந்த மாதிரி நிறைய மடங்கள் அமைப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நூல்கள் வெளியிடுதல், அமைப்புகள் இந்த மாதிரி நடத்தக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா மயிலமும் பேரூர் மடமும் ரொம்ப சிறப்பாவே செயல்பட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ரொம்ப அழகாக ஒரு தொகுத்து சொன்னீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய வீரசைவ மடங்கள் பற்றி. இப்போ பேக் டு கர்நாடகா. இந்த வீரசைவ மரபு பற்றி சொல்லும்போது ரெண்டு முக்கியமான ஒரு பேர் நான் கவனித்தேன். ஒன்று வந்து பசவண்ணர், இன்னொரு வந்து அக்கமகாதேவி. இவங்க ரெண்டு பேருடைய சரித்திரத்தை சுருக்கமாக சொல்ல முடியுமா?
அதாவது அக்கமகா தேவி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எளிமையான குடும்பத்துல பிறந்தாங்க. அவங்களுக்கு சின்ன வயசுலயே இருந்து சிவபக்தி வந்தது. அப்ப சிவபக்தியினால அவங்க அஹ் பாத்தீங்கன்னா முழுக்க சிவபக்தியிலேயே ஈடுபாட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப அழகா, ரொம்ப அக்கமா அக்கா வந்து ரொம்ப மகாதேவி அக்கா வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்களுடைய அழகை கண்டு அந்த நாட்டினுடைய அரசன் வந்து அவர்கள் மேல் காதல் கொண்டு அவங்கள வந்து அஹ் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டான். அவங்க வந்து கல்யாணம் பண்ணான்னா என்னுடைய இந்த சிவ பக்தி பணிகள், அடியார்களுக்கு அமுது செய்வித்தல் போன்ற பணிகள் எல்லாம் தடைபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்டுட்டாங்க. சரின்னு சொல்லி அந்த ராஜா, ஆஹ் கௌசிகன்னு பேர் அவரு, அந்த ராஜா வந்து அவரை அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்படி வாழ்கின்ற பொழுது இடையில வந்து உங்களுக்கு அவருடைய ராஜா வந்து இந்த சிவப்பணிகளுக்கு அஹ் அவரால சகிக்க முடியல. அதனால அக்க மகாதேவி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இந்த உடல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனன் மேல ரொம்ப காதல் உடையவர்கள். இந்த வீரசைவத்தினுடைய இதையே சொல்லும் பொழுது ஆஹ் ஆஹ் பதி சதி அப்படின்னு சொல்றது, இறைவன் கணவன், ஆன்மா வந்து மனைவி அப்படிங்கிற காதலன் காதலிங்கிற உறவு தான் வீரசைவத்தினுடைய அடிநாதம். அந்த அந்த பா அந்த பா அந்த உணர்வு. அதனாலதான் மத்த தெய்வங்கள் தொழுபடுறது இல்லை அப்படின்னு சொல்லுகிறது அந்த காரணம். அந்த நிலையில வந்து அவங்க அம்மா அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு முடி நீளமா முடி இருந்து உடலை மறை அப்படியே அந்த முடியால மறைக்கிறதோட வச்சுட்டு சுத்தமா நிர்வாணமாவே வந்து ஸ்ரீசைலத்துக்கு போயிட்டாங்க. அந்த அந்த இதுல இருந்தாங்க. அவங்க வந்து பின்னால வந்து பசவண்ணர், பிரபுதேவர் இவங்களையெல்லாம் சந்திக்கிறாங்க. அப்ப அனுபவ மண்டபத்துக்கு வந்து தரிசனம் பண்றாங்க. அந்த உரையாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கு. அவருடைய வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த நாயக நாயகி பாவத்தினுடைய உச்சம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவத்துல ஆண்டாள் நாச்சியார் பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அக்க மகாதேவியினுடைய வசனங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த உங்களுக்கு அந்த உணர்வு பூர்வமா நீங்க நம்ம படிச்சோம்னா அந்த உணர்வு நமக்கு வரும். ஆஹ் கனா கண்டேன் தோழிங்கிற மாதிரி நான் வந்து கனசு கண்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனவு கல கல்யாணம் நடக்கிற மாதிரியான அக்கி அரிசினா தெங்கின காயெல்லாம் வச்சு தேங்காய் இதெல்லாம் வச்சு அந்த திருமணம் நடக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயக நாயக பாவி பாவத்தினுடைய உச்சம், சதி பதிங்கிற பாவத்தினுடைய உச்சம் வந்து அக்க மகாதேவி. அந்த பேரலல் வந்து மாணிக்க வாசகர்ல பார்க்கலாம், திருக்கோவையார் அந்த மாதிரி இருக்கு. அந்த அம்மா அந்த அக்க மகாதேவி அப்படிங்கிறவங்க அப்புறம் கடைசியில போய் ஸ்ரீசைலத்துல ஐக்கியம் ஆகுறாங்க. வீரசைவத்தினுடைய இது வந்து ஐக்கியம், சிவனோடு அந்த ஐக்கியம் ஆகிறது. அங்க போய் அவங்க ஐக்கியம் ஆகுறாங்க. அவங்க நிறைய வச்சனங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பெரிய உங்களுக்கு ஆழ்ந்த கவிதை, தத்துவ ஞானம் அதெல்லாம் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேதாந்தம்னு சொன்னா அந்த வேதாந்த தெளிவு, கைவல்ய நவநீதம் அப்படிங்கிற மாதிரி திருவாசகத்தை சொல்லலாம். அதே மாதிரி நம்முடைய வச்சன வச்சனம் அக்க மகாதேவியனுடைய வச்சனம், பசவண்ணருடைய வச்சனம். பசவண்ணர் வந்து ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். அப்ப பிராமணர் குடும்பத்துல பிறந்த அவருக்கு வந்து பூநூல் சடங்கு போடுறாங்க. அப்போ அவங்க அக்கா இருக்காங்க. அவங்க அக்காவுக்கு எனக்கு மட்டும் ஏன் போடுறீங்க, அவங்களுக்கு ஏன் போடல அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் வந்து இது யாரு, இது எதுக்காக போடுறீங்கன்னா பிரம்மாவோட தொடர்பு, பிரம்மனுடைய பாரம்பரியத்துல பிராமணன் ஆகிறதுக்காக இது போடுறோம். நான் வந்து பிராமணன் பிரம்மனுடைய வகையறா கிடையாது, நான் வந்து சிவனுடைய வழி வந்தவன், சிவபெருமான் தான், இந்த பரம்பு பரசிவன் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பூநூல் போடக்கூடிய சடங்கை வந்து பசவண்ணர் மறுத்துறார். ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஆகம வே அந்த இதையெல்லாம் படிக்கிறார், அந்த நூல்களையெல்லாம் பெரிய ஞான அனுபவம் எல்லாம் பண்றாரு. பிஜ்ஜலன்னு சொல்லிட்டு ஒரு மகாராஜா அந்த காலத்துல, இந்த சாளுக்கிய மகாராஜா அந்த காலத்துல இருந்த அரசனுடைய அமை அமைச்சரவையில அவர் அமைச்சரா இருக்கிறாரு. அந்த அமைச்சர் காயக்கத்தோட இந்த சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து சேவை செய்யக்கூடியது, சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து இருக்கிற சிவனடியார்களுக்கெல்லாம் இது பண்றது, அந்த சிவ தீட்சை வழங்குறது. அதனால நிறைய எல்லாருக்குமே ஜாதி வித்தியாசம் இல்லாம. அப்ப பாத்தீங்கன்னா அதுல அரளையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருந்ததியர் குலத்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கெல்லாம் தீட்சை பண்றாரு, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் தீட்சை பண்றாரு. அந்த அரளையா அப்படிங்கிற அடியார் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அவங்களுடைய ஒய் மனைவியும் அவரும் சேர்ந்து தன்னுடைய உடம்புல இருந்த சதையெல்லாம் எடுத்து அதை வந்து ஒரு செருப்பா தைச்சு பசவண்ணருக்கு கொடுக்குறாங்க. அந்த அதை வாங்கிட்டு பசவண்ணர் அதையெல்லாம் அந்த ஒரு தட்டுல வச்சு தலை மேல தாங்கி மாதார சென்னையா மா மாதார சென்னையா மகனையா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த எல்லாரையும் வந்து இணைக்கக்கூடிய நிலையில அந்த மாதிரி பசவண்ணர் செய்யறாரு. அந்த சிவபக்தி பிரச்சாரம், பக்தி பண்டாரி பசவண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அங்க கர்நாடகத்துல சொல்லும் போது பசவண்ணரை வந்து பக்தி பண்டாரி, பக்தியினுடைய சொரூபம், பிரேம சொரூபம்னு சொல்றாங்கல்ல, அந்த பக்தி, அந்த பிரேம பக்தி, இந்த பக் நாரத பக்தி சாஸ்திர சூத்திரத்துல எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மகாபாவம், அது அக்க மகாதேவி அஹ் பாத்தீங்கன்னா நம்ம அஹ் பசவண்ணர், மாணிக்க வாசகர், ஆண்டாள், இந்த போன்ற பெரிய பக்தர்கள், ஞானிகள் இதுல நம்ம பார்க்கலாம். பசவண்ணர் வந்து அப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறுதியா வந்து பசவண்ணர் ஒரு பிரச்சனை வருது அங்க. பாத்தீங்கன்னா சாமானிய ஒரு பிராமண அஹ் பையன் வந்து பிராமண பையன் வந்து ஒரு சாமானிய பெண்ணை வந்து கல்யாணம் பண்ற மாதிரியான, அதாவது அருந்ததியர் பெண்ணை கல்யாணம் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அப்ப நிறைய பேர் வந்து பழமைவாதிகள் வந்து இவங்களை எதிர்க்கிறாங்க. அப்ப பதவியை விட்டு பசவண்ணர் விலகி கூடக சங்கமத்துல போய் ஐக்கியம் ஆயிடுறாரு. அப்ப அங்க ஒரு பெரிய கலவரம் ஏற்படுது, பிஜலன் கொல்லப்படுகிறான்.
அது இப்ப இவர்கள் செய்தார்களே அவங்களுக்குள்ள பிரச்சனையா அப்படிங்கிற தெளிவு இல்லை. பொதுவா வந்து வீரசைவர்கள் கொலை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற கருத்து இருக்கு. அப்போ அந்த பசவண்ணருடைய ஐக்கியத்துக்கு பிறகு அங்க இருந்தவர்கள் எல்லாம் சித்தராமர் அப்படிங்கிற அங்க பசவண்ணருடைய சகாவா இருந்த வீரசைவர் லிங்காயத்தர், அவர் அந்த வச்சனங்களை எல்லாம் திரட்டி பல்வேறு பகுதிகளுக்கு அந்த அதை பாதுகாப்பா கொண்டு வந்து அதை மறுபடியும் தொடர்ந்து அந்த தீபத்தை வந்து காப்பாற்றி வருகிறார். அந்த வீரசைவ மரபு அப்படியே காப்பாற்றப்படுகிறது. பின்னால வரும்போது வீர ஆஹ் விஜயநகர பேரரசெல்லாம் வரும்போது மறுபடியும் அந்த பசவ தத்துவ இலக்கியம் எல்லாம் வந்து சிறப்புறுது அப்படின்னு பார்க்கணும்.
ஆகவே ரொம்ப தெளிவாக விளக்கமாக ரெண்டு பேருடைய வரலாற்றையும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்ததாக இன்னும் வீரசைவத்துடைய மைய கோட்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.